வணக்கம் நண்பர்களே, இந்திய அணுசக்தி துறையில் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. பதவி பார்த்தீங்கன்னா வந்து அசிஸ்டன்ட் போஸ்ட்டு, நிரந்தர அரசு வேலை. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 25/6/2024. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ எப்படி இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு என்ன டிகிரி வேணும், அதுக்கப்புறம் எப்போ இதை ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இவங்க கொடுத்துருப்பாங்க மக்களே. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டட் ஏஜ் லிமிட் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இது டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் நம்ம வந்து வீடியோ இந்த கீழே தான் லாஸ்ட்டாக கொடுத்துருப்போம். ஸோ மறக்காம கீழே வந்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கிளிக் இருக்கும். ஸோ இது பிடிஎஃபாக இருக்கும், இல்லை உங்களுக்கு ஃபார்மாக இருக்கும். நீங்கள் எது வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்காங்க. அப்படி ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு அது வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும், இல்லை டவுன்லோட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டோம். இப்போ அந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. இது 35 பேஜஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஹிந்திலையும் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ஆங்கிலத்திலையும் இருக்கும். ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து அவங்க என்ன கேட்காங்களோ அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும் மக்களே. ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது இங்கிலீஷில் இருக்குது. இதை எப்படி நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க, அவங்க என்னென்ன போட்டிருக்காங்க, என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு இருக்குங்க. எல்லா டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் வந்து கரெக்டான முறையில் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க என்னென்ன கேட்காங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டு அவங்க என்ன பண்ண சொல்கிறாங்களோ அதை அப்படி பண்ணிக்காங்க. ஒரு வேளை மெயில் அனுப்ப சொல்லுவாங்க, இல்லைன்னா உங்களுக்கு அந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு புரியும். ஓகே, நம்ம வீடியோ எப்படி மறக்காம லைக் பண்ணி.